அனைவருக்கும் ஐயப்பனின் அன்பான வணக்கம். இன்றைய பதிவு செல்வ வளத்துடன் வாழ varahi வழிபாடு. நிலத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவள்தான் இந்த varahi amman. மகாகாளியின் மறு அவதாரமாக கூட நாம் varahi அம்மனை கூறலாம். அந்த அளவிற்கு உக்கிரமான தெய்வமாக இருந்தாலும் உள்நண்புடன் நாம் அவளை வழிபட்டால் அவள் மனமிறங்கி வந்து நம் வேண்டிய அனைத்தையும் தரக்கூடிய அன்பான தெய்வமாக திகழ்கிறாள். அப்படிப்பட்ட varahi அம்மனுக்கு எந்த பொருளை வைத்து அபிஷேகம் செய்தால் நம் நினைத்தது போல நம்மால் வாழ முடியும் என்று தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தெய்வத்தையும் நாம் வழிபடும் பொழுது அந்த தெய்வத்திற்கு பிடித்தமான பொருட்களை நைவேத்தியமாக செய்து வழிபடுவோம். அல்லது அந்த தெய்வத்திற்கு பிடித்த பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்து மனம் குளிர பார்த்து ரசிப்போம். அல்லது அந்த தெய்வத்திற்கு பிடித்த நிறத்தில் ஆடைகளை வாங்கி அந்த தெய்வத்திற்கு கொடுத்து மகிழ்வோம். இப்படிப்பட்ட நாம் எந்த அளவிற்கு அந்த தெய்வத்திற்கு பிடித்த விஷயங்களை செய்து சந்தோஷப்படுகிறோமோ அந்த அளவிற்கு அந்த தெய்வமும் சந்தோஷப்பட்டு நமக்கு மேலும் மேலும் சந்தோஷங்களை தருவாள். அந்த வகையில் varahi அம்மனுக்கு பிடித்தமான பொருட்களை பற்றி தெரிந்து கொள்வோம். varahi அம்மனை நாம் வழிபடுவதன் மூலம் எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் இவள் நிலத்திற்கு சொந்தமானவள் என்பதால் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் varahi அம்மனை வழிபடலாம். இதோடு மட்டுமல்லாமல் நிலத்திற்குள் இருந்து கிடைக்கக்கூடியதுதான் தங்கம் என்பதால் செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களும் varahi அம்மனை வழிபடலாம். எப்படி வழிபடலாம்? எப்படி வேண்டாலும் வழிபடலாம். அதிலும் குறிப்பாக அவளுக்கு பிடித்தமான முறையில் வழிபடும் பொழுது அதன் பலன்கள் விரைவிலேயே கிடைக்கும். என்றைக்கு வழிபடுவது? நம்முடைய விருப்பம்தான். varahi அம்மனுக்கு உகந்த திதியாக திகழ்வது பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி வரும் நாட்களில் செய்யலாம். சொந்தமாக வீடு நிலம் வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் செவ்வாய்க்கிழமை என்று செய்யலாம். தங்கம் நகை போன்றவை வாங்க வேண்டும், ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெள்ளிக்கிழமையை செய்யலாம். இப்படி நாம் எதை எதிர்பார்த்து இருக்கிறோமோ அதற்கு ஏற்ற கிழமையில் varahi அம்மனை வழிபடுவது சிறப்பு. எப்படி வழிபட வேண்டும்? இந்த அம்மனுக்கு பிடித்தமான கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். எந்த கிழங்காக இருந்தாலும் பரவாயில்லை. அதிலும் குறிப்பாக பனங்கிழங்கு என்பது அந்த அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அடுத்ததாக varahi அம்மனுக்கு மாதுளப்பழம் முத்துக்களை வைத்து அபிஷேகம் செய்வதன் மூலம் செல்வ வளம் பெருகும் என்று கூறப்படுகிறது. மாதுளப்பழம் முத்துக்கள் மட்டுமல்ல, இன்னும் எவ்வளவு கனிகள் இருக்கிறதோ அனைத்து கனிகளையும் பயன்படுத்தி அபிஷேகம் செய்வதன் மூலம் அவள் மனம் குளிர்ந்து நாம் வேண்டிய வரத்தை விரைவிலேயே தந்து விடுவாள்.
அடுத்ததாக varahi அம்மனுக்கு தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய புடவைகளை வாங்கி கொடுத்து சாற்றலாம் அல்லது சிவப்பு நிற புடவைகளை வாங்கி கொடுத்து சாற்றலாம். அப்படி சாற்றுவதன் மூலம் varahi அம்மனின் மனம் குளிர்ந்து நாம் வேண்டிய வரம் கிடைக்கும். மிகவும் எளிமையான வழிமுறைகளை தான் என்றாலும் முழு மனதோடு varahi அம்மனை பாதங்களில் சரணாகதி அடைந்து இந்த வழிபாடை செய்பவர்களுக்கு அனைத்தும் நினைத்தது போல வாழ்க்கை அமையும்.